மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. தவெக சார்பில் விருப்ப மனு வாங்குற வேலையை வந்து இன்று தொடங்கிவிட்டார்கள். அதோடு சேர்ந்து ஒரு இணையதளத்தையும் தொடங்கியிருக்காங்க. அதாவது மக்கள் எல்லாம் கருத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இணையதளத்தையும் தொடங்கியிருக்காங்க. மக்கள் கருத்துக்களை கேட்பதற்காக பிரச்சார பயண குழு திட்டமிடுதல் என்னென்னமோ ஒரு கன்றாவிலாம் வச்சுட்டு ஒரு விஷயத்தை பண்றதுக்காக கடந்த சில பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு பிளான்லாம் போட்டாங்க. ஏதோ அங்க திருவள்ளூர்ல ஆரம்பிக்கும், வடசென்னையில ஆரம்பிக்கும், அம்பத்தூர்ல ஆரம்பிக்கும், ஆப்பிரிக்கால ஆரம்பிக்கும் நாங்க. ஆனா யாரும் எங்கேயும் போகல. ஏன்னா போவதற்கு இவர்களுக்கு துணிச்சல் இல்லை, மக்களை சந்திப்பதற்கு துணிச்சல் இல்லை. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இணையம் மூலமாகவே சோசியல் மீடியாலேயே தான் கட்சியை வளர்த்துக்கலாம். ஏன்னா அதுலதான் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒரு குரூப் இருக்கு. இந்த தவெக தலைவரா இருக்கிற இந்த தற்குறி தலைவரும் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு தான் பேசுறாரு, ஜென்சி கூட்டமே அப்படிதான் பேசுறாரு, டெக்னாலஜி மாறி போச்சு பிரதர் அப்படிதான் பேசுறாரு. தவிர மக்களை நேரடியா சந்திக்க துப்பு இல்லாத ஒரு கோழை தான் விஜய். ஏன் ஆரம்பம் ஆரம்பிக்கும் போதே ஏன் இப்படி நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பொழக்கிறீங்க விஜய் நீங்க நினைக்கலாம். உண்மையிலே இந்த மாதிரியான நபர்கள் இந்த சமூகத்துக்கு பெரிய கேடான நபர்கள். அதனாலதான் இவர்கள் எந்த காலத்திலும் எந்த ரூபத்திலும் பொய் சொல்லி கூட ஏமாத்தி துரோகம் பண்ணி கூட மக்களை மடை மாத்தி கூட எந்த அதிகாரத்துக்கும் வந்துடக்கூடாதுன்றதுல தான் நம்ம தெளிவாக ஆரம்பத்திலிருந்தே இவர்களை தொடர்ந்து நம்ம கண்டிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இவங்க பண்றது வந்து அயோக்கியத்தனம், அட்ராசிட்டின்னு. பாருங்க, டிக்கெட் விற்கிற மாதிரி இந்த பிளாட்ஃபார்ம்ல டிக்கெட் விற்பாங்க பாருங்க, தியேட்டர்ல வந்து டிக்கெட் விற்கிற மாதிரி, பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி இவருடைய விருப்ப மனுக்கள் இன்றைக்கு விற்று தீர்த்து இருக்கிறது. திட்டம் போட்டாங்க, துட்டு வசூல் பண்ணணும் தொண்டர்கள் கிட்ட. அவங்க அவங்களுடைய அந்த இது என்ன நோக்கமா இருக்கும்னா, ஒரே நாள்ல ஒரு மணி நேரத்துல பத்தாயிரம் டிக்கெட் வித்துருச்சுன்னு நிர்மல் குமார் வந்து வெளியில அப்படியே வாயெல்லாம் பல்லா பேசுறாரு. ரைட், சந்தோஷம். ஆனால் மீண்டும் ஒரு கரூர் ஸ்டாம்பேட் மாதிரி, கரூர் நெரிசல் மரணம் மாதிரியே, கரிசூல் கரூர் நெரிசல் மாதிரியே மீண்டும் ஒரு நெரிசலை அந்த பனையூர்ல வந்து ஏற்படுத்த பார்த்தாங்க. காலையில அந்த குடியிருப்பு வாசிகள்லாம் கழுவி தள்ளிட்டாங்க. அசிங்க அசிங்கமா திட்டாது மட்டும்தான் குறை. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் சூடு சொன்னே கிடையாதாடா, உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஆட்டம் போடுவீங்களாடா. ஏன்னா விரைவில் எப்படினாலும் இதே நிலை தொடர்ந்தால் பனையூர்ல ஒரு ரெசிடென்சியல் ஏரியால கட்சி ஆபீஸ் நடத்த முடியாது. அங்க இருந்து துரத்திடுவாங்க. போய் எங்கேயாவது போய் ஈசிஆர் பக்கம் ஓடிடு, இல்ல எங்கேயாவது மக்கள் நடமாட்டம் மெயின் ரோட்ல போய் கூட்டம் போட்டுக்கோ. இப்ப நீங்க வந்து அதிமுக அலுவலகம் இருக்கு, திமுக அலுவலகம் இருக்கு, கம்யூனிஸ்ட் கமலாலயம் இருக்கு, கம்யூனிஸ்ட் அலுவலகம் இருக்கு, மதிமுக அலுவலகம், எல்லா அலுவலகங்களும் பொதுமக்கள் குடியிருக்கிற இடத்துல இல்ல. அப்படியே குடியிருக்கிற இடத்துல இருந்தாலும் மிக கவனமாக அந்த ஏரியாக்கள்ல வந்து மக்கள் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணி, கட்சிக்காரங்களை கண்ட்ரோல் பண்ணி தான் அவங்க வந்து அந்த ஆபீஸை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் தறிகட்ட கூட்டமாச்சே, தற்குறி கூட்டம். பக்கத்து வீடாச்சே, அந்த வீட்டு வாசல்ல காரை நிறுத்துறமே, அந்த வீட்டு வாசல்ல நம்ம தின்னுட்டு போடுற எல்லா குப்பையும் போடுறோமே, அறிவு இருக்கணுமே நமக்கு, எதுவுமே இருக்காது. இதெல்லாம் நான் சொல்லலைங்க. அந்த குடியிருப்பு வாசிகள் இன்னைக்கு காலையில எல்லா ஊடகத்துக்கிட்டையும் வந்து பயங்கரமா புலம்பி தள்ளிட்டாங்க. இதே நிலை நீடித்தால் அவர்கள் எல்லாம் யாராவது ஒருத்தர் போய் நீதி நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. இவங்களோட எங்களுக்கு பெரிய தொல்லையா இருக்கு, தயவுசெய்து இந்த ரெசிடென்சியல் ஏரியால இந்த ஆபீஸை மாத்துங்கன்றவாங்க.
இன்னைக்கு வேண்டும் என்ற விருப்பம் இந்த இதுதான் தறிகட்ட கூட்டம் தெரியும்ல. இந்த கும்பல் தவெக கும்பல் தறிகட்ட கூட்டம், அறிவு கட்ட கூட்டம், மங்குனி கூட்டம் தெரியும். அப்ப நடத்துறவங்க ஏற்கனவே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கரூர்ல கூட்ட நெரிசல் செத்து போயிருக்கான்னு தெரியுது. அப்ப இங்க என்ன பண்ணிருக்கிறோம், விருப்பம் மனு கொடுத்தா எல்லாம் பொறிக்கடல வாங்க வர மாதிரி வருவானுங்க. எவனுக்கும் போட்டியிடுற துப்பு கிடையாது. சும்மா விருப்பம் மனு வாங்கிட்டு அந்த சாக்குல வந்து விஜயோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்க முடியுமா? இவங்களுக்கு செல்பி பாய்ஸ் இவங்க. இதுக்குதான் இந்த விஷயத்தை வந்து இவனுங்க தொடங்கி இருக்கானுங்க. இன்னைக்கு கூட்டம், அந்த நீங்க கூட்டத்தை மூஞ்செல்லாம் பாருங்க, ஒண்ணு கூட நிச்சயமா பணம் வச்சு செலவு பண்ற மாதிரி இல்லை. இது எல்லாம் ரசிகர் ரஞ்ச ரசிகர் குஞ்சுமணி. இது நிச்சயமா தேர்தலில் போட்டியிடுறதுக்காக அந்த விருப்பம் மனு வாங்கல. தான் எப்படியாவது தளபதியோட ஒரு போட்டோ எடுத்துக்க முடியுமா, அதுக்கு ஒரு வழி. இவங்க என்ன பண்றாங்கன்னா, எவ்வளவு இந்த மாதிரி அந்த டிக்கெட்டுகளை வித்து, டிக்கெட்டுன்னு ஞாபகம் வருது நமக்கு, ஏன்னா பூரா சினிமா கூட்டம் தானே இது. அது இந்த விருப்ப மனுக்களை டிக்கெட் மாதிரி, கள்ள டிக்கெட் மாதிரி, பிளாக் டிக்கெட் மாதிரி, சினிமா தேட்டர் டிக்கெட் மாதிரி வித்துட்டு அதுல ஒரு தொகை கிடைத்ததாக கள்ள பணத்தை நல்ல பணமா மாத்துவாங்க. என்ன தொகைக்கு வாங்குறாங்கன்னு இவங்க ஒரு பொய் சொல்லுவாங்க. உண்மையில என்ன தொகைன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. சொல்ற எல்லாம் நம்ம நம்ப முடியாது. அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நூறு ரூபாய்க்கு கொடுத்தா கூட நாங்க கொடுப்போம், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா கொடுப்போம், பத்தாயிரம் கொடுத்தாலும் கொடுப்போம்னுவாங்க. ஆனால் இவர்கள எத்தனை பேர் உண்மையாக பணம் கொடுத்து வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒரு மணி நேரத்துல பத்தாயிரம் டிக்கெட் வித்துட்டாங்களாம் விருப்ப மனுக்குல. டிக்கெட் தானே அது, வித்துட்டாங்க. அப்புறம் கேட்டா ஐம்பதாயிரம் டிக்கெட் வித்து போச்சு, அடிச்சதெல்லாம் வித்துட்டு வராங்க, இனிமே ஃப்ரெஷ்ஷா அடிச்சுதான் நாளைக்கு கொடுக்க போறோம் அப்படின்னு. நீ என்ன கன்றாவினா பண்ணிட்டு போங்க, ஆனா ப்ராப்பரா பண்ணுங்க. மீண்டும் செருப்படி வாங்காதீங்க, மக்கள் கொதிச்சிருவாங்க. இந்த மாதிரி மறுபடியும் ஏதாவது நெரிசல்ல ஏதோ ஒரு சம்பவம் நடந்து எவனா ரெண்டு பேர் செத்து போயிட்டு அதுக்கும் திமுக மேல பழி போடுறதுக்கு பிளான் பண்ணீங்கன்னா மக்கள் ஓட ஓட விரட்டி விடுவாங்க. மரியாதையா உங்க ஏரியாக்குள்ள இந்த மாவட்டத்துக்கு இன்னைக்கு, அடுத்த மாவட்டத்துக்கு இன்னைக்கு அப்படின்னு ஒரு ஷெட்யூல் போட்டு அந்த கன்றாவியெல்லாம் பண்ணி தொலைங்க. இதெல்லாம் இப்படி சொன்னாலும் உங்களுக்கு உரைக்கும். உங்களுக்கு எல்லாம் நேர்மையா நியாயமா நீதியா சொன்னா உங்க மண்டைக்கு மர மண்டைக்கு ஏறாது. உங்களை அசிங்கமா திட்டினாதான் உங்களுக்கு மண்டையில உரைக்கும். அதனால சொல்றது என்னன்னா, இந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் இன்னைக்கு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்தையும் சேர்த்து வச்சு தனித்தனியா சொல்லி எல்லா கன்றாவையும் எடுங்க. இன்னைக்கு அந்த கூட்ட நெரிசலை நம்ம பார்க்கும்போது நமக்கு பத பதைக்குது. கதவை வேற தம் துண்டா தென்ன சின்னதா திறந்து வச்சுக்கிறீங்க, மொத்த பேரையும் உள்ள அமுக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் மானம் சூடு சொரண உப்பு போட்டு தின்றீங்களானே தெரியல. ஏற்கனவே நாற்பத்தோரு பேர் காவு வாங்கிட்ட பிறகு மறுபடியும் இந்த கும்பல் வருதுன்னா விஜய்க்கு எங்க அறிவு போச்சு, அதை நிக்கிற நிர்மல்குமாருக்கு எங்க அறிவு போச்சு, ஆதவ் அர்ஜுனா எல்லாருக்கும் கை கொடுத்துக்கிட்டு ஆணி புடிங்கிட்டு இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு ஒழுங்குபடுத்துற வேலை தெரியுது அந்த ஆளுக்கு? அவ்வளவு எரிச்சலா வருதுங்க. மனித உயிர்களை ஒரு மருந்து கூட மதிக்க தெரியாத கும்பலுங்க அது. அந்த கும்பலை நம்பிக்கிட்டு போற இந்த தற்கூரிகளை என்ன பண்றது? அப்புறம் எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அவனா ரெண்டு பேரும் மயங்கி ஊந்தான்னா திமுக அரசாங்கம் சதி பண்ணி பத்து பேரை உள்ள அமிச்சுன்னு சொல்லுவானுங்க. அங்க ஒரு சதி கோட்பாடை கிரியேட் பண்ணுவானுங்க. மானங்கட்ட சூடு சொரணை இல்லாத ஜென்மங்க இது. நீ என்னன்னா பண்ணிட்டு போங்க, ஆனா பணத்தை கொட்டி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு நீங்க உங்க ஏரியால இருக்கிற ஒரு விஷயத்த பிளான் பண்ணி கரெக்டா செய்யறதுக்கு ஒரு திட்டமிடுதல் இல்லைன்னா இது மாதிரிதான் நடக்கும்.
சரி, ரைட், ஓகே. இந்த இணையதளம் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. நீ என்ன என்ன கன்றாவியா பண்ணிட்டு போங்க, ஒரு இணையதளம். அந்த இணையதளம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க ஆரம்பிக்கும் போது, ஊர் ஊரா போய் பிரச்சார பயண குழு, பயண திட்ட வடிவமைக்க குழு, அந்த குழு, இந்த குழு, விளக்கெண்ண குழு, வெள்ளைப்பூண்டு குழு எல்லாம் வச்சிருந்தாங்க இல்லையா? இது எதுவுமே அங்கே செயல்பட முடியல, செயல்படுத்த முடியல. ஏன்னா யாரும் ஊர் ஊரா போறதுக்கு தயாரா இல்லை. உட்கார்ந்த இடத்துல எல்லாம் செஞ்சுக்கணும்னு ஐடியா பண்றதுல பார்த்தாங்க, இதுங்க தான் பூரா இணையத்திலேயே தானே கம்பு சுத்துற ஆளுங்க, அங்கேயே மண்டையை ஆடிக்கிட்டு இருப்பானுங்கல்ல. அதனால இணையத்தை வச்சுட்டு மக்கள் நீங்க எல்லாம் உங்க கருத்து அங்க சொல்லலாம். எல்லாரும் சொல்லிடுவாங்களா? கிராமத்துல இருக்கவனுக்கு தெரியுமா? நீ யாருன்னே தெரியலன்றான். நடிகனா உனக்கு தெரியும், நீ அரசியல்வாதி ஆனதே தெரியல. அப்புறம் எந்த நம்பிக்கையில போய் நீ உனக்கு வந்து அவங்க வந்து ஆதரவு அளிப்பாங்க? வெறும் இந்த ஜென்சி கூட்டம், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த இந்த மாதிரி இங்க உன்னை பார்க்க வேடிக்கை பார்க்க வர கூட்டத்தை வச்சு முதலமைச்சர் ஆயிட முடியுமா? இந்த இணையதளமும் துபாகூர் வேலைக்கான ஒரு அடித்தளம். இவங்கெல்லாம் இங்கே தான் உட்கார்ந்து வேலை செய்வாங்க, வெளியில போக மாட்டாங்க. அந்த உட்கார்ந்த இடத்த சொல்லுவாங்கல்ல, வந்து வீட்டுக்குள்ளேயே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறதுன்னு, அது வந்து விஜய்க்கு தான் பொருத்தமா இருக்கும். அந்த பனையூர் பங்களா, நீலாங்கரை பங்களா, பனையூர் நீலாங்கரை, பனையூர் நீ நீலாங்கரை பனையூர். ஆதவ் வீட்டுக்கு சாப்பிட போனா கூட கார்ல தான் போவார், பக்கத்து வீட்டுக்கு நடந்து போக மாட்டார். நடந்து போனா அவ்வளவுதான், பூமி அதிர்ந்துரும். இந்த மாதிரி நபர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கு ஆசைப்பட்டால் நாடு எப்படி வழங்கும்? நாசமா தான் போகும். சரி, அது போயிட்டு போறோம். அது எப்படினாலும் வந்து மக்கள் தெளிவா இருக்காங்க, மக்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அந்த கூட்டத்திலே வந்து அருண்ராஜ் கிட்ட பேட்டி கேட்டாங்க. அவர் தான் முந்திரி கொட்டை மாதிரி இப்ப எல்லாத்துக்கும் பேட்டி கொடுக்குறார். தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு அவரே முயற்சி எடுக்கிறார். பல பல உதாரணம் சொல்லலாம், நான் வரேன் அடுத்த உதாரணம் என்னன்னு. இங்க பேட்டியில கேட்கும் போது சொன்னாங்க, அவர் ஒரு விருப்பம் பண்ணி எல்லாரும் வந்தாங்க போனாங்க, அந்த கதையெல்லாம் வேணாம், ஆணி கொடுக்கறதெல்லாம் நிப்பாட்டு, வருமான வரி பண்ணிருக்கல, நீ ஏற்கனவே ஆபீசரா தான் இருந்த, வருமான வரி குறித்து நீதிமன்றம் இன்னைக்கு வந்து செருப்படுத்த அடிச்சிருக்க, மரியாதையை கட்டு, உனக்கு ரத்து பண்ணிட்டோம் நாங்க, நீ ஏற்கனவே கொடுத்த உத்தரவெல்லாம் ரத்தாயிருச்சு, தடை உத்தரவெல்லாம், நீ மரியாதையா ஒன்றரை கோடியை கட்டுன்னு சொல்லியிருக்காங்களே, ஊழலே செய்ய மாட்டேன்னு சொல்றாருல்ல அவரு, அப்ப இதை கட்டித்தானே ஆகணும் அப்படின்னா வருமான வரித்துறை அதிகாரி எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி விஜய்க்கு சொம்பு தூக்கிட்டு விஜய் காலை நக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க. நேர்மையான அதிகாரி என்ன சொல்லணும்? ஆமாங்க, அது தவறு இருந்ததுன்னா நாங்க வந்து உண்மையாக அது எங்க பக்கம் தவறு இருந்தா கட்டிட்டு போகணும்னு சொல்லணும். அதை விட்டுட்டு வருமான வரியினுடைய அந்த தண்டனை விதித்ததே, அந்த அபராதம் போட்டதே தப்பா. எப்படி தப்பு அப்படின்னா, நேர்மையா இவங்க இருக்கிறாங்க அதனால அபராதம் விதித்தாங்க, அந்த தப்பு இல்ல. அபராதம் விதிக்க வேண்டிய ஆண்டுகள்ல விதிக்காம லேட்டா விதிச்சாங்க, அப்ப தப்பு தப்பு தான். தப்பு எப்ப சொன்னாலும் தப்பு தானேயா? பாஞ்சு கோடி வாங்கி மறைச்சது ஊழல் தானே. உங்க பணத்தை ரொக்கத்தை வாங்கி புலி பணத்தை வாங்கி ஏமாத்துறது உண்மைதானே? அரசை ஏமாத்துறது உண்மைதானே? இந்த லட்சணத்துல இந்த லட்சணம் இந்த இந்த பிறவிதான் ஊழலே செய்ய மாட்டேன் நானு, ஒரு பணத்தை கையால் தொட மாட்டேன், ஊழலே பண்ண மாட்டான் விஜய் அப்படின்னு யார் சொன்னது? விஜயே சொன்னாருங்க. கவுண்டமணி ஸ்டைல் தான். நாதஸ் திருந்திட்டான் நாதஸே சொன்னானா, அந்த மாதிரி தான். முதல்ல நேர்மையா போய் ஒன்றரை கோடி ரூபாய் கட்டிட்டு வந்து பேசு.
அப்படின்னு சொல்லணும். இனிமே மக்களாகிய உங்களை தேடி விஜயோ விஜய் சம்பந்தப்பட்ட ஆட்களோ வந்தா ஊழல் செய்ய மாட்டேன்னு சொல்றல, முதல்ல போய் ஒன்றரை கோடி அரசுக்கு வரி கட்டிடுவாயா, அப்புறம் பேசலாம் மத்த கதையெல்லாம் சொல்லணும். அது மாதிரி இந்த அருண்ராஜ் எங்கேயோ ஒரு இடத்துல நல்ல செருப்படி வாங்க போறாருன்னு தெரியுது. இப்பவே தன்னை ஒரு பெரிய அமைச்சர் மாதிரி நினைச்சுக்கிட்டார். அவங்க தலைவரா இருக்கிற தவெக தலைவர் விஜய் விஜய் வந்து தன்னை முதலமைச்சரா நினைச்சுக்கிட்டாரு. இவர் தன்னை அமைச்சராவே நினைச்சுக்கிட்டு உள்ளாட்சித்துறை அமைச்சரா நினைச்சிட்டாரு போல இருக்கு. போற இடத்துல நம்ம ஏமா குக்க குப்பை சரியில்லை, ஏமா காவா சரியில்லை, ஏமா அது சரியில்லைன்னு கேட்டுட்டு நீ இறங்கி சுத்தம் பண்ணியா, நீ அதை இறங்கி சுத்தம் பண்ணினா உன்னை பாராட்டலாம். அருண்ராஜ் இறங்கி காவாயை சுத்தம் பண்ணாருன்னா நான் அருண்ராஜுக்கு சாதகமா நான் பேசுறேன். நீ என்ன அதிகாரிகளை மிரட்டுறது? உனக்கு எவன் கொடுத்தான் அந்த அதிகாரம்? நீ யாரு? நீ ஒரு சாதாரண இன்னும் அன்டெஸ்டட் பார்ட்டியில ஒரு பதவியில இருக்கிற, இன்னும் நீ என்ன பெரிய அப்படியே அதிகார மையத்துல உட்கார்ந்து இருக்க மாதிரியும் அமைச்சர் மாதிரியும் திருச்செங்கோடு நகராட்சி மன்ற அதிகாரி அந்த அதிகாரியை முதல்ல அந்த அதிகாரியை வான் பண்ணி அந்த இடத்த விட்டு துரத்தி இருக்கணும். அவன் கேள்வி கேட்கறான், பதில் சொல்லிட்டு இருக்கிற அந்த அதிகாரிக்கு தப்புங்க. அந்த அதிகாரிக்கு தனக்கு அதிகாரம் என்ன என்பதே பெரிய தெரியல. இந்த ஆள் ஏதோ பெரிய அதிகாரி ஆபீசர் இவரு அருண்ராஜ், ஒரு ஐஆர்எஸ் ஆபீசர் அப்படி சீனை போட்டிருப்பா. அந்த ஆளு ஒண்ணும் கிடையாதுங்க. அருண்ராஜுக்கு எந்த பவரும் கிடையாது. ஒரு கட்சியில பொறுப்புல இருக்காரு, அவ்வளவுதான். கேள்வி கேட்கறது தப்பு இல்லை, அதுக்காக கேள்வியை கேட்க கூடாது இல்லை, யார் வேணா கேள்வி கேட்கலாம். ஆனால் சுத்தம் செய்ய வேண்டிய விஷயத்த நீ செஞ்சினா, இவங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து போட்ட குப்பையே பெருக்கிட்டு இருப்பாரு பாருங்க, அந்த மாதிரி காவால இறங்கு, காவால இறங்கி காவாயை சுத்தம் பண்ணு, பாத்தீங்களா தவெக காவாயை சுத்தம் பண்ணுச்சுன்னு சொல்லி எல்லாரும் பேசுவாங்க. அப்ப நான் பேசுறேன் உனக்காக. அதிகாரத்தை நீ வந்து மிரட்டிக்கிட்டு அதிகாரியை கூப்பிட்டு மிரட்டிக்கிட்டு அந்த கடைசி வரைக்கும் அந்த என்ஜினியருக்கு போனே போடல. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு திருச்செங்கோடு நகரமன்றத்துல நகராட்சி தலைவராக இருக்கிற அந்த பெண் தலைவர் வந்து ஆவேசமா அருண்ராஜுக்கு எதிராக பேசியிருக்காங்க. இனிமே அந்த ஆள் எங்கேயாவது எவனாவது போன் போட்டு, ஏன்னா எனக்கே போன் போட்டு டீட்டெயில் கேட்கறான், எது வந்தாலும் நகராட்சியில வந்து கேட்டுக்கோன்னு சொல்லிட்டேன் நானு. உங்க அதிகாரிகள் எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன், நகரமன்ற கவுன்சிலர்கள் எல்லா இடங்களையும் இருக்காங்க, ஒரு ஒரு வார்டுக்கும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இருக்காங்க, அவங்க தான் அந்த வேலையை செய்ய முடியும். யாராவது கேள்வி கேட்டா அவங்க கிட்ட கூப்பிட்டு பேசி நீங்க வந்து அவங்களுக்கு கைட் பண்ணுங்க, யாரோ கேட்கறவனுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்கன்னு நகராட்சி நிர்வாகத்துக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. மீண்டும் அருண்ராஜால் திருச்செங்கோடு இந்த மாதிரி ஏதாவது ஏழரை நடந்தா வழக்கு போடுவோம்னு மிரட்டியிருக்காங்க. ஆனால் இந்த மிரட்டல் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, இது மிரட்டுறதுன்னா மிரட்டுறது இல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க இனிமே தொடர்ந்து இந்த மாதிரி அதிகாரிகளை பணி செய்ய விடாம தடுத்தா அவங்க வந்து வழக்கு போடுவோம்னு. ஆனா அருண்ராஜ் செஞ்சதும் அயோக்கியத்தனம். அருண்ராஜ் தான் அந்த இடத்தை சரி செய்து விட்டு நீங்க செய்ய தவறிட்டீங்க, நான் செஞ்சிருக்கேன்னு சொன்னான்னா அந்த ஆளை பாராட்டலாம். அதை விட்டு இவர் ஏதோ அதிகாரி மாதிரியும் இவரு ஆபீசர் மாதிரியும் அமைச்சர் மாதிரியும் முதலமைச்சர் மாதிரியும் அந்த அதிகாரி கூட்டு மிரட்டுறது விரட்டுறது உருட்டுறதுன்றது வந்து ஏற்க முடியாத விஷயம். தவெக தற்குறிகள் அடங்கி வாசிட்டாங்கன்னா அவங்களுக்கான அதிகாரத்துக்கு நகர்றதுக்காவது வாய்ப்பு இருக்கும், இல்லைன்னா நசுக்கிடுவாங்க புறப்பட்ட இடத்துலயே, அதான் செய்வாங்க. இன்னைக்கு மீண்டும் அந்த இடத்துல வந்து தவெக தேவையில்லாத சிக்கலை சந்தித்திருக்கிறது. ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னவங்க கோர்ட்ல அடி வாங்கியிருக்காரு, ஒன்றரை கோடி கட்ட சொல்லிட்டாங்க.
இது இல்லாம அந்த தொண்டர்கள்ட்ட பல ஆயிரக்கணக்கான ரூபாய பணமா வாங்கி ஏதோ ஒரு திட்டம் வைத்து வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எந்த இடத்திலும் பாத்தீங்கன்னா நீங்க ஆதவ பார்க்க முடியுது, நம்ம நிர்மல்குமாரை பார்க்க முடியுது, செங்கோட்டையனை பார்க்க முடியுது, இவரெல்லாம் பார்க்க முடியுது. ஆனா சூத்திரதாரியாக இருக்கிற விஜயை பார்க்க முடியல. விஜய் வரவே இல்லை. நீங்க எல்லா கட்சியிலையும் பாருங்க, விருப்ப மனு வாங்கும் போது பெரும்பாலும் விருப்ப மனுக்களை கொடுக்குறவங்க அந்த கட்சி தலைவர் மூலமா தான் முதல் விருப்ப மனு பெறுவாங்க. இங்க வந்து செங்கோட்டையன், ஆதவு, நிர்மல், புஷி இவங்க எல்லாம் சேர்ந்துதான் விருப்ப மனு கொடுக்குறாங்க. இதுக்கும் வரல விஜய். அதை தாண்டி ஜான் ஆரோக்கியசாமிக்கு விஜய்க்கும் முட்டல் மோதல்ன்றாங்க. ஏன்னா அவர் அவர் சொல்லுகிற எதையும் விஜய் இப்போது செய்யாமல் இவர் இஷ்டத்துக்கு பண்ற மாதிரினால அவங்களுக்குள்ள ஏதோ கோல்டு வார் ஓடிக்கிட்டு இருக்கு. விரைவில் ஜான் ஆரோக்கியசாமி சிக்கலில் இருந்து விடுபட்டு கொள்ளலாம் என்கிறது தகவல் தெரிந்த ஒரு விஷயம். யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, யார் சொல்லி கொடுக்குறான்னு தெரியல, எங்க இருந்து சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. என்ன விஷயத்துக்காக ஜான் ஆரோக்கியசாமி வந்தாரோ அந்த விஷயத்தை செய்ய முடியாம போவதனால் அவர் அந்த இடத்த விட்டு கடந்துக்கலாம், கழண்டுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காராம். இதுதான் இப்ப அங்க தவெக தரப்பில் நடக்கிற ஏழரைகளும் பல்வேறு விஷயங்களும். அதே மாதிரி அப்படியே நீங்க வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா கோயம்பேடு பக்கத்துல இருக்கிற தேமுதிக தலைமை அலுவலகத்துல பிரேமலதா விஜயகாந்த் வந்து விருப்ப மனுக்களை கொடுத்திருக்காங்க. அவர்கள் வந்து நிறைய பேருக்கு இன்னைக்கு வித்திருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நிறைய விருப்ப மனுக்களை விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் மக்களை ஏமாற்றுகிறார்கள், தேமுதிக தொண்டர்களை ஏமாத்துறாங்க பிரேமலதா. எப்படி அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில விருப்ப மனு வாங்குறாங்கன்னா ஒரு தொகுதிக்கு பத்தாயிரம் ரூபாய் நார்மல் மனு, ஆஹ் எஸ்சி எஸ்டினா அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு இவங்க அந்த விருப்ப மனுக்களை விற்றார்கள் என்றால் இவங்க எலெக்ஷன்ல ஏதோ ஒரு கட்சியோட கூட்டணிக்கு போக போறாங்க. தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு நிக்க போறது இல்ல. பாண்டிச்சேரியில சேர்த்தா இருநூத்தி அறுபத்தி நாலு மொத்தம் நிக்க போறது இல்ல. ஏதோ ஒரு கட்சியில கூட்டணி நிக்க போறாங்க. அந்த கூட்டணியில அவங்களுக்கு கிடைக்க போறது ஆறோ எட்டோ ஒன்பதோ பத்தோ ஏதோ ஒரு சிங்கிள் டிஜிட் சீட்டு தான் கிடைக்க போகுது. ஆனால் மீதி இருக்கிற எல்லா தொகுதிக்கும் விருப்ப மனுக்கு பணம் கட்டினவனோட நிலைமை, அப்ப தொண்டரை மொட்டை அடிக்கிற வேலை தானே, ஏமாத்துற வேலை தானே. விஜயகாந்த் ரசிகர்களை, தொண்டர்களை விஜயகாந்தின் மீது உள்ள அன்பினால் அவர்கள் பணம் கட்ட வரும்போது அவன் பாக்கெட்ல இருந்து கொள்ளடிக்கிற வேலை தானே அது. பிரேமலதா விஜயகாந்த் நேர்மையாளரா இருந்தா, நியாயவாதியா இருந்தா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு விருப்பம் மனு வாங்கினா தனியா நிக்கணும், எந்த கட்சி கூட்டணி போக கூடாது. ஏன்னா எல்லாரும் ஆர்வமா இன்னைக்கு வந்து வேட்புமனு வாங்க வந்தாங்கன்னா என்ன நம்பிக்கையில வாங்குவாங்க? இந்த தொகுதி, குறிப்பாக எனக்கு ராணிப்பேட் தொகுதி நான் தான் நிக்க போறேன், அதற்காக நான் வேட்புமனு தாக்கல் பண்ண போறேன்னு அவன் போய் கொடுக்குறான். வேலூர் தொகுதின்னு கொடுக்குறான்.
இப்படி திருநெல்வேலி தொகுதின்னு கொடுக்குறான், தென்காசி தொகுதின்னு கொடுக்குறான், மதுரை மத்திய தொகுதின்னு கொடுக்குறான்னு வச்சுங்க. தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் வேட்புமனுக்கள் வாங்குறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு கட்சியில போய் கூட்டணி சேர்ந்துடுறீங்க, எட்டு தொகுதியா ஆறு தொகுதியா கொடுக்குறாங்க, அதை வாங்கிக்கிறீங்க, பணம் வாங்கி கொடுக்குறான் அதையும் வாங்கிக்கிறீங்க, எல்லாம் வாங்கிட்டு ஆறு பேருக்கு மட்டும் தான் சீட்டு கொடுக்குறீங்க. அந்த ஆறு பேர்ல கண்டிப்பா நீங்க ஒரு இடத்துல நிப்பீங்க, பிரேமலதா ஒரு இடத்துல நிப்பாரு, அவங்க பையன் விஜய் பிரபாகர் ஒரு இடத்துல நிப்பாரு, ரெண்டு சீட் போயிடுச்சா? சுதீஷுக்கு எம்பி சீட் கிடைக்கலன்னா அவரையும் ஒரு இடத்துல நிறுத்திடுவாங்க, மூணு சீட் போயிடுச்சா? அவருக்கு பின்னாடியே சுத்திட்டு இருக்க பாரத் சாதிக்கு கண்டிப்பா ஒரு சீட் கொடுத்துருவாங்க, நாலு சீட் போயிடுச்சா? இன்னும் யாராவது ஒருத்தர் இவருடைய விசுவாசிகளா அவங்க பின்னாடியே அந்த சுத்திட்டு இருக்கிற ஆட்கள்ல ரெண்டு பேரும் கிடைக்கும். அப்ப ஆறோ எட்டோ சீட்டு அவங்களை சுத்தி இருக்கிறவங்க தான். வேற மாவட்டங்கள்ல வேற இடங்கள்ல இருக்கிற யாருக்கும் எந்த சீட்டும் வழங்கப்படாது. அப்ப அந்த கட்சிக்காக எங்கேயோ ஒரு தெரு ஒரு கடைக்கோடியில இருந்து வந்து வேட்புமனு விருப்ப மனு வாங்கினவனோட நிலைமை, பணம் கட்டின பணம் திருப்பி கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. கட்சி நிதியா போயிடும் அது. கட்சி நிதி அது உங்க குடும்ப நிதி அப்படிதான் போயிடும். ஆக பிரேமலதா விஜயகாந்த் தன்னுடைய தொண்டர்களை கேப்டன் பெயரில் ஏமாற்றுகிறார். ஏதோ கோயில் மாதிரி அங்க வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் அத்தனைக்கும் மோசமான ஒரு செயல், ஏமாத்து வேலை. கேப்டன் கேப்டன் இந்த அம்மா நடிக்கிறாங்களே, நடிக்கிறாங்க தான். ஏன்னா திருச்சி சூர்யா கழுவி கழுவி ஊத்திட்டாப்புல. ஒரு முறை அவர் வந்து உடம்பு சரியில்லாம மியாட் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கும் போது அட்டெண்டரே இல்லாம நாய் கண்காட்சிக்காக வெளிநாட்டு போயிட்டாங்கன்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா அவர் மேல நீங்க வழக்கு போடணும். அவர் உண்மையிலே பொய் சொல்லியிருக்காருன்னா சூர்யா மேல நீங்க வழக்கு போட்டிருக்கணும். நீங்க போடாததுனால என்ன நடக்குதுன்னா அவர் சொன்ன விஷயம் உண்மைன்னு ஆகுது. அந்த காலகட்டத்துல நீங்க இவரை தனியா விட்டுட்டு விஜயகாந்தை தனியா இங்க ஆஸ்பத்திரியில படுக்க போட்டு நாய் கண்காட்சிக்கு போயிட்டீங்க அப்படின்றது அவர் குற்றச்சாட்டு. அது உண்மை அப்படின்னு ஆயிரும். உண்மை இல்லைன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா தேமுதிக தொண்டர்களா இருக்கிற தொண்டர்கள் பேர்ல இருக்கிற ஒரு பாடாவதி கும்பல், இன்னொரு விதமான தற்கூரி கும்பல் கடிக்க ஆரம்பிச்சிடும். எந்த வீடியோ போட்டாலும் கீழே கடிக்கும். அது அவர் பர்சனல் எல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அவர் திருப்பி கடுமையா பேச ஆரம்பிச்சார். ஆக மொத்தம் இன்றைக்கு அவர்கள் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வச்சிருப்பாங்களாம் விருப்ப மனு வியாபாரத்தை. அதுல எவ்வளவு வசூல் பண்றதுக்கு பிளான் பண்றாங்கன்னு தெரியல. இது அத்தனையும் அந்த மக்களை ரசிகர்களை ஏமாற்றுகிற வித்தை. கிடைக்க போற சீட்டு சிங்கிள் டிஜிட்டோ டபுள் டிஜிட்ல கூட பத்து பன்னெண்டு சீட்டு கூட கிடைக்காது, அவ்வளவுதான் கிடைக்கும் அதிகபட்சமா போனா. அப்ப பன்னெண்டு பேருக்கு தானே வாய்ப்பு. பன்னெண்டு தொகுதி தொகுதியில் தான் நிக்க முடியும். நீங்க இருநூத்தி அறுபது தொகுதி இருநூத்தி முப்பத்தி இங்க விட்டுருங்க, நீங்க வந்து அங்க வந்து பாண்டிச்சேரியை சேர்க்கலன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பன்னெண்டு தொகுதி தான் நிக்க போறீங்கன்னா மீதி என்ன ஆச்சு? இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து ஏமாத்துறீங்க. அந்த தொகுதிகள்ல இருந்த அந்த உங்களுடைய தொண்டர்களை, விஜயகாந்த் உங்களுடைய கணவர் பேர்ல இருக்கிற தொண்டர்களை ஏமாத்தி மூளைச்சலவை பண்ணி அவன் பாக்கெட்ல இருந்து காசை கொள்ளடிக்கிறீங்க. இதுதான் தேமுதிகவோட லட்சணம், இன்னைக்கு லட்சணம். ஆக ரெண்டு கட்சியும் இன்னைக்கு வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இனி நாள் நெருங்க நெருங்க கூட்டணி சேர வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்போ இந்த மாதிரிலாம் வசூல் எல்லாம் பண்ண முடியாதுன்னு ஒரு பக்கம் தவெகவும் கடுமையான வசூல் வேட்டையில இறங்கிருச்சு, இந்த பக்கம் தேமுதிக. இந்த ரெண்டுக்குமே காசு தான் பிரதானம்னு தெரியுதா? இது மூலமா என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நீதிமன்றத்துல சொல்லப்பட்ட அந்த உத்தரவுக்கு விஜய் அடிபணிகிறாரா அல்லது மீண்டும் மேல்முறையீடு, மீண்டும் நான் நேர்மையாளர்னு நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது வேற வகையில சீன் போட்டு மீண்டும் மீண்டும் தொடர் அசிங்கங்களை படப்போகிறாரா என்பதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் இது போன்ற பல்வேறு விஷயங்களை பேசுவதற்கு, தகவல்களை சொல்வதற்கு வாய்ப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.